வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே மேட்டரை நாளைக்கு ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி Diwagar வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன மேட்டர் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கலை வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேலை செய்கிறான். ஸோ அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவனை குத்துறீங்க. அதுவே எஃப்ஜே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சீக்கு வந்து கோழி மாதிரி படுத்துக்கிறான். எப்போ பார்த்தாலும் 24 ஹவர்ஸ் வந்து நான் பார்க்குறப்பெல்லாம் ஏதாவது ஒரு பெட்ஷீட்டை போற்றி படுத்துன்னு தான் இருக்கான். ஸோ அவனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே செய்யாமல் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறான் அப்படின்னா, கலை பெஸ்ட்டு பர்ஃபார்மரா எஃப்ஜே பெஸ்ட்டு பர்ஃபார்மரா அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணி இந்த விஷயத்தை நாளைக்கு எல்லார்ட்டையும் நான் Register பண்ணுறேன், அப்போ தான் வந்து ஓட்டு குத்துறப்ப எஃப்ஜே பேரை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி Diwagar வந்து சொல்லிகிட்ருக்காரு. ஸோ Diwagar வந்து சூப்பராக ப்ளே பண்ணுறாரு. ஒவ்வொருத்தரையும் வந்து ஏதாவது தாக்கணும் அப்படின்னா அவர் எப்படி Register பண்ணி அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேமை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ Diwagar வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே பற்றின ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன்னது இதுதான். ஸோ கலை வந்து உடம்பு சரியில்லை, அவன் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கான் அப்படின்ற மாதிரி இத்தனை பேர் வந்து அவனை குத்துறீங்க. அதாவது அவர் வந்து இத்தனை வேலை செஞ்சும் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இத்தனை வேலை செய்கிறாரு. பட் இவர் வந்து எதுவுமே செய்யாமல் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாரு அப்படின்றத வந்து நான் பதிவு பண்ணவே போகிறேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாளைக்கு இதை பதிவு பண்ணுறேன் நான் அப்படின்றத வந்து விஜய் பார்வதி கிட்ட Diwagar வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தி எஃப்ஜே வந்து லைக் அது பேர் என்ன, பீட் பாக்ஸிங்காக ஏதோ ஒன்று பண்ணுறாருல. ஸோ அது வந்து ஓகே, மற்றபடி என்ன பண்ணுறான் அவன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்காருன்றப்ப வேலை வாங்குறது அவரோட வேலையை தவிர்த்து வேலை செய்கிறது கிடையாது. ஸோ இவர் வந்து என்னென்னா எல்லாரையும் நோட் பண்ணுறாரு, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்களையும் நோட் பண்ணுறாரு. ஏன்னா இவருக்கு அந்த கேங்குக்கும் வந்து ஆகாது அப்படின்றப்ப எஃப்ஜேவை ரொம்ப தாக்கிட்டே இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவரோட கேம் பிளான் என்ன தான் அப்படின்றது வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.